அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணாத ஒரு வித்தியாசமான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Crumble cake. நல்ல மாய்ஸ்டான கேக்குக்கு மேலே ஃப்ளேவர்ஃபுல்லான க்ரன்ச்சியான க்ரம்ஸ் இருக்கும். இது சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற டீ டைமுக்குரிய பர்ஃபெக்ட் பார்ட்னர் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பயும் போல் நம்ம வந்து பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேக்கேஜிங் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக நம்ம வந்து மேலே இருக்கிற அந்த கிறிஸ்பியான க்ரம்ஸ் வந்து எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு பவுலில் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு மாவு சேர்க்குறேன். வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாவு. அண்ட் இதில் வந்துட்டு நம்ம 1/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளலாம். இதோட நான் வந்து அகெயின் 1/2 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்க்கலன்னா மொத்தமாக 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு ஃப்ளேவருக்காக பட்டைத்தூள் சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூள் தேவைப்படும். இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பட்டையை நல்லாவே இடித்து பவுடர் ஆக்கிட்டு ஒரு நல்ல சின்ன கண் மாவரையெல்லாம் அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சினமன் ஃப்ளேவர் அதிகமாக இருக்க வேணாம் அப்படின்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்ததும் நம்ம வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். 113 கிராம் அளவுக்கு பட்டரை நான் வந்து மெல்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். டபுள் பாயில் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இது சரியாக 1/2 கப் அளவுக்கு இருக்கும். பட்டர், மார்கரின், ஃபேட் ஸ்ப்ரெட் இந்த மூண்டில் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸில் ஃபுல்லாகவே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டுற பதத்தில் தான் இருக்கும், ஒரு ஷேப் பிடிக்கக்கூடிய பதத்தில் வராது. இப்போ இதில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக மாவு சேர்க்க போகிறோம். திரும்பவும் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு மாவை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த க்ரம்ஸை ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு ஆரம்பத்தில் நான் 3/4 கப் அளவுக்கு மாவை சேர்த்துருந்தேன். இப்போ 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மொத்தமாக 1.5 கப் அளவு மாவு. இது சரியாக 180 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி புட்டுக்கு மாவு குழச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுக்கணும். இது ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏண்டா கையில் வந்து குழஞ்சி போன மாதிரி ஒரு பதத்தில் தான் இது இருக்கும். நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கையாலேயே எடுத்து விட்டு தான் குழச்சி எடுக்கணும். இதுக்காக எக்ஸ்ட்ராவாக மாவை சேர்த்துடாதீங்க. தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். இதுதான் நம்ம கேக்குக்கு மேலால் சேர்க்க போகிற க்ரம்ஸ். சின்னதாக பெருசாக தான் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து கேக் பேட்டர் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
எப்பவும் போல் கேக் செய்ய ஆரம்பிக்கும் முதலாவது ட்ரை இன்க்ரீடியன்ஸை அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா, வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நம்ம வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சோல்டட் பட்டர் தான் சேர்க்க போகிறேன், அதனால் இதில் உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து அன்சால்டட் பட்டர் எடுக்கிறீங்கன்னா இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு க்ளீனான பவுலில் நான் வந்து 113 கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கிறேன். இது சரியாக அரை கப் அளவுக்கு இருக்கும். பட்டரை நான் வந்து லோ ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நான் வந்து இதுக்காக எலக்ட்ரிக் பீட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஹேண்ட் விஸ்கால பீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இப்போ பட்டர் நல்லா சாஃப்டாகி வந்ததும் இதில் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினா சீனியை முதல் நல்லா பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பட்டரில் சீனியை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சீனி கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதோட ஒரு பெரிய முட்டையாக சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு நம்ம பீட் பண்ணி எடுக்கும்போது சீனி ஈஸியாக கரைஞ்சிரும். இதில் ஒரு மெயினான டிப்ஸ் சொல்கிறேன். நான் வந்து சின்ன சின்ன கிறிஸ்டலாக இருக்கிற சீனி சேர்த்ததுனால தான் இப்போ பீட் பண்ணி எடுக்கிறேன். அப்படியோ சேர்த்து நீங்கள் வந்து பெரிய கிறிஸ்டலான சீனி எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக பவுடர் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததும் அடுத்ததாக இதில் நான் வந்து 1/3 கப்பில் க்ரீம் சீஸ் ஆட் பண்ண போகிறேன். க்ரீம் சீஸ் சேர்த்திங்க அப்படின்னா கேக் நல்லா மாய்ஸ்டாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். க்ரீம் சீஸ் இல்லைண்டா 1/3 கப் அளவுக்கு நீங்கள் வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைண்டா இதுக்கு பதிலாக ஒரு முட்டையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ க்ரீம் சீஸ் சேர்த்துட்டு நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதோட வாசனைக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணுறேன். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரசாக்கோல இருந்தால் வெனிலா எசன்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக சேர்த்துட்டு அது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் கலந்துக்கோங்க. அதிகமாக போட்டு பீட் பண்ண வேணாம். இந்த மாதிரி வெனிலா சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் செட் பண்ண போகிறோம். ட்ரை இன்க்ரீடியன்ஸை நம்ம வந்து 2லேருந்து 3 தடவை வரைக்கும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து லோ ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அரைவாசி மாவு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து மில்க் பவுடரை தண்ணியில் கரைச்சிட்டும் அதில் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஓரங்களெல்லாம் அழகாக வலிச்சுட்டு நம்ம வந்து அகெயின் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பீட் பண்ணிவிட்டு நம்ம மிச்சமாக இருக்கிற மாவையும் சேர்த்துட்டு அகெயின் லோ ஸ்பீடில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணியிருக்க கேக் பட்டர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் இருக்கும். பார்க்குறதுக்கே நல்ல க்ரீமியாக இருக்கும். அவ்வளவுதான், கேக் பட்டரும் ரெடி ஆகிட்டு இனி நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இந்த கேக் பேட்டரை நீங்கள் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு 8 இன்ச்சில் அப்படி இல்லைன்னா 9 இன்ச்சில் இருக்கிற கேக் ட்ரே யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி இது மாதிரி ஃபொயிலில் இருக்கிற லோஃப் பேன் தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் சேல் பண்ணுறதுக்காக இதை ரெடி பண்ண போகிறீங்கன்னா இது மாதிரி ஃபொயிலில் இருக்கிற லோஃப் பேன் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் இதிலேயே பேக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கொடுக்கலாம். அதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து 2 பிளேட் வரைக்கும் எடுத்திருக்கேன். அது வந்து மீடியம் சைஸில் இருக்கிறது. இதில் ரெண்டுலேயும் ஹாஃப் ஆஃப் பேட்டராக நம்ம வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ரெண்டு பேன்லையும் நான் வந்து அரைவாசி அளவுக்கு இந்த பேட்டர் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே அடுத்த லேயராக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரம்ஸை சேர்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த க்ரம்ஸ் வந்து லேசாக குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம அதிகமாக ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே இந்த ஷேப் இல்லாமல் போயிடும். அதனால் ரொம்ப மெதுவாக இதை எடுத்து கேக்குக்கு மேலே சேர்த்துக்கோங்க. இடைக்கடை அதிகம் பெரிய பீசஸாக இருக்குது அப்படின்னா கையாலேயே உடச்சி விட்டு அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பேன்லையும் சேர்க்கும்போது முக்கால் வாசிக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொங்கி வரும்போது நமக்கு வந்து அந்த பேன் ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ ரெண்டையும் வந்துட்டு நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். வழமையான கேக்ஸ் வந்து 180 செல்சியஸில் நம்ம பேக் பண்ணி எடுப்போம். இது வந்து கொஞ்சம் டெம்பரேச்சரை குறைவாக வச்சு தான் நம்ம பேக் பண்ணி எடுக்கணும். 160 செல்சியஸில் ஓவனில் டபுள் சைடு ஒன் பண்ணி இதை வந்து 45லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த ட்ரேயில் சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேக்கிங் டைம் வந்து மாறும். நீங்கள் எந்த ட்ரேயில் சேர்த்தாலும் மேலே இருக்கிற க்ரம்ஸ் வந்து இதை மாதிரி லேசாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு அப்படின்றாலே ஓவன்லேருந்து எடுத்துருங்க. நீங்கள் இதை ஓவனில் மட்டும் இல்லாமல் நான் வழமையாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறது போல் அடுப்புலையும் நம்ம வந்து ஸ்டவ்லையும் இந்த மாதிரி ஒரு அகலமான சட்டியில் இதை உள்ளே வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுப்புலையும் சேம் அதே அளவு நேரம் தான். இப்போ இந்த மாதிரி ஃபொயில் கப்பில் சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேக்கோட லுக் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கீழே வந்து நல்ல சாஃப்டான மாய்ஸ்டான ஒரு கேக், மேலே வந்து நல்ல க்ரன்ச்சியான க்ரம்ஸ் இருக்குது. சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து கேக்ஸ்லாம் நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இந்த க்ரம்ஸில் வந்து நல்ல ஃப்ளேவர் இருக்குது. நம்ம வந்து கட் பண்ணும்போது கத்தியில் நுனியில் அந்த ஒரு சைட்லேருந்து நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக கட் ஆகி வரும். மெயினாக இது வந்து கட் பண்ணுற பதத்தில் இருக்கணும். மேலே சேர்க்குற அந்த க்ரம்ஸ் வந்து அதிகம் உடைக்கிற பதத்துக்கு வந்துடக்கூடாது. இந்த மழை நேரத்துக்கு நல்ல சுட சுட இஞ்சி பிளெயின்டியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நம்ம ஃபொயில் கப்பில் பேக் பண்ணியிருக்கிறதுனால பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு கிளிங் ரேப்பால் கவர் பண்ணாலே போதும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவ்வளவுதான். எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.